வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள மூணாவது அதிகாரமான நீத்தார் பெருமையில உள்ள 10வது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா 30வது குறள். இதுக்கான கதை என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு பாத்துக்கலாம். அச்சுக்கோப்பான்ங்கிற ஊருக்கு போன சேரன், செழியன், சேந்தன்கிற 3 பசங்க நிறைய அனுபவம் கத்துக்கிட்டாங்க மகான்களை பத்தி. அப்புறமா அங்க இருந்து இன்னொரு ஊருக்கு வர்றாங்க. அங்க பாம்பு பாவையன் அப்படிங்கிற ஒரு மகான் மாதிரி நடந்துக்கிற ஒரு பாம்பை பத்தியும் பார்த்தாங்க. கோபம், ஒரு கணமே கோபம் கொண்டாலும் அதனால வர்ற விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அங்க இருந்து ஒரு ஆற்றை வந்து தாண்டி அடுத்த ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு திட்டமிட்டு புறப்படுறாங்க. இது வரைக்கும் பார்த்திருக்கோம். இனி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அவங்க வந்து அந்த படித்துறையில வந்துட்டு சேரன், செழியன், சேந்தன் 3 பேரும் அந்த ஆற்றோட ஒரு கரையில நிக்கிறாங்க. அப்படி நிக்கிறப்போ வந்துட்டு அடுத்த கரைக்கு போகிறதுக்காண்டி படகு வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்போ அங்க இருக்கிற படித்துறையில நிறைய மக்களை பாக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து குளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த சைடு இருந்து குளிச்சிட்டு இருக்காரு. என்னடா இது, இவர் மட்டும் யாரும் இல்லாத ஒரு தனி இடத்துல இருக்கிறாரு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமுற்ற பக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, அவர் யாருன்னா அவர் ஒரு பெரிய வேதம் படித்த anthanar. அதனால அவருக்கு வந்து தான்கிற கர்வம் நிறைய உண்டு. அவர் வந்துட்டு யார் கூடயும் சேரவே மாட்டாரு. இந்த உலகத்துல இருக்கிற மத்த எல்லா மக்களுமே அவருக்கு கீழேதான் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு நினைப்பு உண்டு. அதனால அவர் எப்பயுமே வந்து தன்னுடைய பெருமையிலேயே இருப்பாரு. யாரையும் வந்து தனக்கு நிகர் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் நடத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இவங்க வந்து பாத்துட்டு இருக்கப்போ அங்க வந்து இன்னொரு வழிபோக்கன் மாதிரி ஒரு துணி சலவை செய்யற தொழிலாளி போயிட்டு இருக்காரு இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போறதுக்காக வேண்டி. அவர் என்ன யோசிச்சாரோ, இந்த மாதிரி நம்ம இங்கேயே உட்கார்ந்து துவைச்சிட்டு அதுக்கப்புறமா அங்க போயிடலாமேன்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்து துவைக்க ஆரம்பிக்கிறாரு. துவைக்கிறப்போ என்ன பண்றாருன்னா, தெரியாம அந்த அந்தணரோட பக்கத்துல வந்துட்டு அவரோட அழுக்கு தண்ணி எல்லாம் பட ஆரம்பிச்சிடுது. இதனால கோவமுட்டு அந்த படித்த anthanar, வேதம் படித்த anthanar என்ன பண்றாரு, வந்து திடீர்னு வந்துட்டு அந்த துணி சலவை செய்யும் தொழிலாளியை அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அடிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியாத அந்த துணி சலவை செய்யும் தொழிலாளி அடிய வாங்கிக்கிறாரு. பொறுமையா வாங்கிட்டு அந்த பக்கமா போயிடுறாரு. போய் உட்காந்து நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறமா துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற யோசிக்கிறாரு. இதே மாதிரி அந்த வேதம் படித்த அந்தணரும் என்ன பண்றாரு, அவரும் நான் போய் குளிக்கணும், ஏன்னா இவன் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கான், அவனை நான் தொட்டுட்டேன், அதனால நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. இப்ப இவருக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம தான் இந்த தொழிலாளி அழுக்கா இருக்கிறதுனால நம்ம குளிக்கிறோம், இந்த தொழிலாளி ஏன் குளிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து கேக்குறாரு. ஏன்பா நான் தான் குளிக்கணும், நீ ஏன் குளிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அந்த தொழிலாளி சொல்றாரு, வேதம் படிச்சதுனால மட்டுமே ஒருத்தங்க வந்து anthanar ஆக முடியாது. மத்தவங்க கிட்ட யாருக்கு இரக்கம் அன்பு அதெல்லாம் இருக்குதோ அவங்கதான் anthanar அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊருக்கு வந்த துறவி சொல்லியிருக்காரு. அதனால நானும் தான் குளிக்கணும், இந்த மாதிரி ஒரு இரக்கம் அன்பு இல்லாத ஒரு மனிதர் என்னைய வந்து அடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பதான் அந்த வேதம் படித்த அந்தணருக்கு புரியுது, நம்ம படிச்சதுனால மட்டுமே anthanar ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய தவற உணர்ந்து அந்த சலவை தொழிலாளிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேலையாவது திருந்தி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுக்கிறாரு. இதைத்தான் குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, anthanar enbor aravor மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். பொருள் என்னன்னா, எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் அன்பு கொண்டு வாழும் மகான் எவராயினும் அவர் anthanar என்றே அழைக்கப்படுவார். சரி, நாளைக்கு இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். நன்றி.